வாழ்க. வெள்ளையங்கிரி, நாம் வெள்ளையங்கிரி ஆன்மீக பயணம் வந்து கொண்டிருக்கிறோம். இப்போது ரெண்டாவது மலை கடந்து மூன்றாவது மலையில் இருக்கும் கைத்தட்டி சுனையில் நாம் நீர் பிடிக்க. இது மிகவும் சுத்தமான அப்பன் அருளும் சுத்தமான கைத்தட்டி சுனையிலிருந்து வரும் நீர். இது மிகவும் குளுமையாக இருக்கும். ஆஹா, சொர்க்கம், ஆனந்தம், ஆனந்தம், ஆனந்தம். இது அறிந்துவிட்டு ஐயனை பார்க்கும் வரை இந்த நீர் தான் தாகத்திற்கு அருந்தும் நீர். அங்கிருந்து வரும்போது இதே நீரை பிடித்து கொண்டு வீட்டில் பூஜை அறையில் வைத்து பூஜை செய்யும் போது உடல் பிணி, உளப்பிணி, உடம்பில் உள்ள சகல வியாதிகளும் தீர்க்கும் நீராக இந்த அருமையான ஐயனுடைய கங்கை நீர் போன்று நமக்கு கிடைக்கப்பெறும் நீர். ஓம் நம சிவாய, சிவாய நம, சிவாய நம.